மனதோடு மகிழ நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் வாசித்த நூல்களில் ஒன்று பாரதியார் எழுதிய பாஞ்சாலி சபதம். அதில் பாண்டவர்களின் முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமை கொண்ட துரியோதனன் பாண்டவர்களை அழிக்க சூழ்ச்சி செய்கின்றான். அவனுடைய சூழ்ச்சிகளுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமென்று தன் தந்தை திருதிராட்டிரனிடம் சண்டையிட்டு போராடுகின்றான். அந்நேரம் திருதிராட்டிரன் மிகவும் வேதனைப்பட்டு பேசும் பேச்சாக பாரதியின் பாடல் ஒன்று இன்றைய சூழலுக்கு மிகவும் பொருத்தமாக இருப்பதால் அப்பாடலை சொல்லி விளக்குகின்றேன். கொல்லும் நோய்க்கு மருந்து செய் போழ்தில் கூடும் வெம்மையதாய் பிணக்குற்றே தொல்லுணர்வின் மருத்துவன் தன்னை சோர்வுறுத்தல் போல் ஒரு தந்தை சொல்லும் வார்த்தையிலே தெருளாதான் தோம் இழைப்பதிலோர் மதியுள்ளான் கல்லும் ஒப்பிட தந்தை விளக்கும் கட்டுரைக்கும் கடும் சினம் முற்றான். இந்த பாடலில் இன்னும் கொஞ்ச காலத்தில் இறந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லும் அளவுக்கு உயிரை குடிக்கக்கூடிய புற்றுநோய், எய்ட்ஸ், கொரோனா போன்ற கொடிய நோய் ஒருத்தருக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு கண்ணும் கருத்துமா மருத்துவம் பார்க்கின்ற அந்த மருத்துவரோட சண்டை போட்டுக்கிட்டு அவரை போய் அடிக்கடி தொந்தரவு செஞ்சால் அந்த மருத்துவர் என்ன செய்வார்? போடா போ கிறுக்கு பயலே, உன்னை காப்பாற்றணும்னு தான் இந்த பாடுபட்டு மருத்துவம் பார்க்குறேன், இதை கூட புரிஞ்சிக்காம என்னையவே தொந்தரவு பண்ணுறியா? உன் தலை விதி அப்படி இருந்தால் நான் என்ன செய்யட்டும், ஏ கேடு கட்டும் போய் தொலை என்று சலிப்போடு விட்டுவிட வேண்டிய நிலைதானே உண்டாகும். அப்படித்தான் திருதிராட்டிரனும் வருந்தினான் என்று பாரதி வேதனையோடு பதிவு செய்திருக்கின்றார். மேலும் என்னதான் திருதராட்டிரன் முயற்சி செய்தாலும் துரியோதனன் புத்தி தவறு செய்வதிலேயே மூழ்கி கிடக்கின்றது. தந்தை சொன்ன நல்ல அறிவுரைகள் கூட அவனுக்கு மிகுந்த கோபத்தை உண்டு பண்ணியது. இந்த பரிதாபகரமான நிலையில் கிடந்த துரியோதனன் போல்தான் இன்றைய மாணவ சமுதாயமும் உள்ளது. இன்றைய நாளில் கொல்லும் நோய் போல் பரவிவிட்ட செல்போன்களில் கிடைக்கும் பொழுதுபோக்கு காட்சிகள், கேம்ஸ், இருசக்கர வாகனங்களில் செல்போன் பேசிக்கொண்டே போகுதல், போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி படிப்பதில் நாட்டமின்றி திரிதல் போன்றனவற்றால் இன்றைய மாணவர்களும் இளைஞர்களும் பெரும் கேட்டிற்கு ஆளாகி துன்புறுகின்றனர். இந்த நிலைமைகளை சரி செய்ய முயல்கின்ற பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் இடைவிடாது தொந்தரவு செய்கின்றார்கள். ஆம், அறிவுரை கூறி நன்னெறிப்படுத்துகின்ற ஆசிரியர்களை மாணவர்கள் அடிக்கின்றனர், கேவலப்படுத்துகின்றனர், சந்தர்ப்பத்தில் கொலை கூட செய்து விடுகின்றனர்.
இதில் இன்னும் கொடிய வேதனை என்னவென்றால், சில நேரங்களில் பெற்றோர்களும் ஆசிரியர்களை அடித்து துன்புறுத்தும் நிலையும், பேராசை காரணமாகவும் பிறரின் தூண்டுதலாலும் ஆசிரியர்களை வழக்கு மன்றங்களுக்கு இழுத்தடிக்கும் இழிநிலையும் ஏற்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் எந்த ஆசிரியர்தான் மாணவர்களை காப்பாற்ற முழு முயற்சியோடு செயல்படுவார்கள்? அன்பார்ந்த பெற்றோர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஆசிரியர்களுக்கு கட்டுப்படாத நிலைக்கு பிள்ளைகள் தள்ளப்பட்டதால் தான் இன்று செல்போன் வாங்கி கொடுக்காத தாயை கொன்ற மகன், செல்போனை தொடர்ந்து ஏன் பார்க்கின்றாய் என்று கண்டித்த தாயை கொன்ற மகன், செல்போன் ரீசார்ஜ் பண்ணவில்லை என்பதற்காக தற்கொலை செய்து கொண்ட மகன், காதலை தடுத்த பெற்றோருக்கு உணவில் விஷம் கலந்து கொடுத்த பிள்ளைகள் என்று நீளும் அவலங்களை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். இது மிரட்டல் அல்ல, உண்மை, எச்சரிக்கை. ஆகவே அன்பார்ந்த பெற்றோர்களே, நீங்கள் மாணவர்களாக இருந்த காலங்களில் எப்படி இருந்தீர்கள் என்பதை நினைத்து பார்த்து இனியும் இது போன்ற அவலங்கள் அரங்கேறாமல் இருக்க உடனே ஆசிரியர்களை எதிரிகளாக பார்க்காமல் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமும் சிறப்பாக அமையும். காலப்போக்கில் ஒட்டுமொத்த சமுதாயமும் நல்ல நிலைக்கு உயரும். உங்கள் பிள்ளைகளை தவறான பழக்கங்கள் என்னும் கொடிய நோய்களிலிருந்து காப்பாற்ற நினைக்கும் மருத்துவர்களாகிய ஆசிரியர்களை தொந்தரவு செய்யாமல் துணையாயிருங்கள். அதுவே போதும். நன்றி, வணக்கம்.